Mohan g அவருடைய முதல் படமான பழைய வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிற தன்னுடைய ஏரியாவையே கதைக்களமாக்கி அங்கே நடக்கக்கூடிய ஒரு கதையை படமாக்கினார் நம்ம mohan g. ஆனால் அந்த படத்தில் ஒரு சாங் ஹிட்டாச்சே தவிர படம் பெருசாக போகலை, செல்ஃப் எடுக்கலை. அதுக்கப்புறம் தான் விஸ்வரூபம் எடுத்தார். அதாவது draupati அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்தார். மேக்கிங்லாம் ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்கும் அப்படிங்கிற விமர்சனம் வந்துச்சு. ஆனால் பாருங்கள், அந்த படம் கொடுத்த கலெக்ஷன் தாறுமாறு. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம mohan g தொட்ட அந்த சாதி அப்படிங்கிற ஆயுதம். அது வந்து மிகப்பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு. உடனே ருசிகண்ட பூனையா தன்னுடைய அடுத்த படமான rudra thandavaத்தை ஆரம்பித்தார் அதே Richard. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங்கை கொடுத்து கலெக்ஷன் ரீதியாக அந்த படமும் பெரிய வெற்றியை கொடுத்தது. ஆனால் நம்ம selvaraghavan வச்சு mohan g அவர்கள் bakasuran அப்படிங்கிற படத்தை எடுத்தார். பெருசாக செல்ஃப் எடுக்கலை. ஏன்னா பழைய அந்த draupati rudra thandavaத்தில் இருந்த அந்த சாதி வீரியம் வந்து இதில் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான அவருடைய ஆதரவாளர்களே சோசியல் மீடியாவில் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதனாலேயே என்னவோ தெரியல, அடுத்த படத்தை வேற லெவலில் சம்பவம் பண்ணி ஆகணும்னு நம்ம mohan g அவர்கள் பொறுத்திருந்து பார்த்தாரு. நடுவில் நம்ம pa.ranjith, மாரிசா இவங்களோட வாய்க்கா தகராறு வேற, கிடைக்கிற கேபெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட சண்டை போடுவார், பஞ்சாயத்து பண்ணுவார். இப்போது mohan g அவர்கள் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டார் போல, தன்னுடைய அடுத்த படத்தோட பூஜையவே போட்டார். ஸோ அந்த ஸ்டில்லு தான் இப்போ பயங்கர வயலாயிட்டிருக்கு. வழக்கம் போல் எப்படி நம்ம மார்டின் ஸ்கார்செஸிக்கு ஒரு ராபர்ட் டீனோ அல்பாசினோவோ ஒரு லியோனார்டோ டிகாப்ரியாவோ அதே மாதிரி தான் எனக்கு Richard தான்டா அப்படின்னு mohan g சொல்லாமல் சொல்கிறாரோ அப்படிங்கிற அளவுக்கு அந்த பூஜையில் ரிச்சர்டும் கலந்துக்காரு. ரெண்டு பேரும் மாலை போட்டு கையில் அந்த ஸ்கிரிப்ட் பேடை வச்சுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு சாமியை வணங்குறாங்க. அவர் இயக்குனர், இவர் ஹீரோ. அதே காம்பினேஷன் draupati rudra thandavam combination மீண்டும் தொடருது அப்படிங்கிறத வந்து mohan g அவர்கள் இந்த ஸ்டில்லு மூலம் வந்து வைரலாக்கிட்டாரு. ஸோ mohan gயோட அவருடைய படங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரிக்கிறீங்க அல்லது எதுக்குறீங்க, யோ இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு அதை விமர்சனம் பண்ணாலும் குற்றம் சாட்டினாலும் உங்கள் நிலைப்பாடு என்ன, கருத்து என்ன அப்படிங்கிறத ஓப்பனாக கமெண்டில் சொல்லுங்கள்.